Okay, okay.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, பொங்கல் செய்யலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். பசங்கள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. மணி 8 தான் ஆகுது. காஃபி குடிச்சாச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கும் காஃபி போட்டு கொடுத்தாச்சு. சரி, பொங்கல் செய்யலாம். எல்லாமே ஊற வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். அரிசி ஊற வச்சுருக்கேன். உளுந்து வடை செய்யலான்ட்டு உளுந்தும் ஊற வச்சுருக்கேன். பருப்பு ஊற வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்தில் தான் செய்யறதுக்கு ரெடியாக போட்டு வச்சுருக்கேன். ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே. ஐயோ, நாவே இருக்குதுங்க. மே மாதம் அடித்த வெயில் அதை தாங்கிட்டோம். ஆனால் இப்போது பயங்கரமாக அனலாக இருக்குதுங்க. அதோட தாக்கம் இப்போ இந்த நிறைய இருக்குது. ஆனால் முடியலங்க. வானம் மூடுது, மழை பெய்ய மாட்டேங்குதே. மழை பெஞ்சாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பெய்ய மாட்டேங்குது. அடுப்பில் வடை போட்டிருக்கேன், போய் பார்க்கலாம் வாங்க. வடை வெந்துட்டு இருக்குது. பொங்கல் ரெடி, சாம்பாரும் ரெடி. இப்போ வடை தான் ரெடி ஆகணும். வடை ரெடி ஆயிடுச்சுன்னா சாப்பிட போகலாம். பசங்களும் எழுந்துட்டாங்க. எழுந்துட்டு சாப்பிட வேண்டியது தான். ஓகேவா? ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட உட்காந்தாச்சு. இப்போது என் பசங்களை கேட்க போகிறேன். சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா?
சரி.
சூடாக இருக்கும், சுட சுட இருக்குது, பார்த்து சாப்பிடுங்க. பார்த்து பார்த்து. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா? ஓகே, ஓகே ஓகே, சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சாப்பிடலாமா?
குடிக்கலாம்.
சாப்பிடு. சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே வாயில் வச்ச உடனே அப்படியே கரையுது. அதாங்க, இப்போ காலை டிஃபன் முடிஞ்சிடுச்சு. இனி மத்தியானம் செய்யணும். சிம்பிளாக ஏதாவது முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்.